வணக்கம். மண்காப்போம் இயக்கத்திலிருந்து சுவாமி ஸ்ரீமுகா. வர்ற 24ஆம் தேதி திருநெல்வேலியில வாழ வைக்கும் வாழை திருவிழா அப்படிங்கிற ஒரு மாபெரும் நிகழ்வு நடக்க இருக்குது. இது சேரமாதேவியில ஸ்காட் பொறியியல் கல்லூரியில நடக்க இருக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து விவசாயிகளுடைய உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்கும், அவங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும், மக்களுக்கு நஞ்சில்லாத உணவு வழங்குவதற்காகவும், இந்த மண்ணை காப்பதற்காகவும் இந்த நிகழ்ச்சி வந்து நடக்க இருக்குது. இதுல அடிப்படையா வந்து விவசாய அந்த வாழை உற்பத்தியை வந்து எப்படி வந்து செலவு குறைச்சு பெருக்கிறது அப்படிங்கிறதுக்காக வெற்றி பெற்ற முன்னோடி விவசாயிகள் வந்து இந்த நிகழ்ச்சியில பேச இருக்கிறாங்க. அந்த வேளாண் விளை பொருட்களை வந்து மதிப்பு கூட்டி எப்படி சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறது சொல்றதுக்காக வேளாண் துறையை சேர்ந்த வல்லுநர்களும் விஞ்ஞானிகளும் வெற்றி பெற்ற தொழில் முனைஞர்களும் இந்த நிகழ்ச்சியில வந்து விவசாயிகளுக்கு அவங்களுடைய அனுபவங்களையும் வெற்றி பெற்ற அந்த தொழில்நுட்பங்களையும் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து வழங்க இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சிங்கிறது வந்து விவசாயத்துல போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு வெளியேறக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு வழிகாட்டுற விதமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு விவசாயத்துக்குள்ள வரக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த உற்பத்தி எப்படி வந்து செய்யறது, அதை எப்படி மதிப்பு கூட்டி தொழில் வாய்ப்பா மாத்துறதுங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய வழிகாட்டுதலா இந்த நிகழ்ச்சி வந்து அமையும். இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய 24ஆம் தேதி திருநெல்வேலியில நடக்குது. இது தமிழகம் முழுக்க இருந்து எல்லா மாவட்டத்தில இருந்தும் விவசாயிகள் வந்து கலந்துக்கிறாங்க. ஒரு 2000 விவசாயிகளுக்கு மேல இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்குவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இப்போ முன்பதிவுகள் வந்து நடந்துட்டு இருக்குது. இதுல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நிகழ்ச்சியில 8300093777 அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம். இந்த நிகழ்ச்சியில வந்து அரசு துறையிலிருந்து என்ன மாதிரி வந்து மானியங்கள் இருக்குது, இந்த உற்பத்தி, இந்த மதிப்பு கூட்டுதல், இந்த சந்தை வாய்ப்பு, இதுல எல்லாமே வந்து அரசுடைய உதவிகள் எல்லாம் என்ன இருக்குதுன்னு பேசுறதுக்காக திருச்சி NRCP, அதாவது தமிழ்நாடு வாழை ஆராய்ச்சி நிலையம், அங்கிருந்து வந்து விஞ்ஞானிகள் வந்து வழிகாட்ட இருக்கிறாங்க. அரசுல இருந்து என்ன சப்போர்ட் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா நான் வந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நம்ம வந்து உருவாக்க முடியாது ஒரு விவசாயியா. அப்போ அந்த நிறுவனத்துல இருக்கக்கூடிய அந்த பொருட்களை எல்லாமே மதிப்பு கூட்டலுக்கு அவங்க பயன்படுத்த முடியும், அதுல இருக்கிற மானியங்களை வந்து பயன்படுத்த முடியும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து விஞ்ஞானிகளை வந்து பேச இருக்கிறாங்க, வழிகாட்ட இருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் சம்பந்தமா உங்களுக்கு பெரியகுளம் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த வாழை நார்ல வந்து 150க்கும் மேற்பட்ட கைவினை பொருட்களை வந்து தயார் பண்ண முடியுது. அது இல்லாம வந்து இந்த வாழையில 50க்கும் மேற்பட்ட உணவுப் பொருட்களை தயார் பண்ண முடியுது. அதை எப்படி வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், அதுக்கான வழிமுறைகள் என்ன, எப்படியெல்லாம் வந்து அதுக்கு சர்டிபிகேட் வாங்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அங்க இருக்கிற விஞ்ஞானிகள் வந்து இந்த நிகழ்ச்சியில பேசுறாங்க. சூழ்நிலை ஒரு விவசாயி விவசாயியாவே இருக்காரு, ஆனா அவர்கிட்ட இருந்து விளைபொருட்களை வாங்கி விற்கிறவங்க வந்து தொழிலதிபரா மாறிட்டு இருக்காங்க. அதனாலதான் பிரச்சனை, நிறைய விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேறாங்க. இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே என்ன அப்படின்னா, ஒரு விவசாயி அவரோட விளைபொருட்களை அவர் மதிப்பு கூட்டி அவர் நேரடியா சந்தைப்படுத்தணும். ஒண்ணு ஒரு கூட்டமைப்பா FPOவா இயங்கி பண்ணணும், அல்லது அவரே வந்து தனியா வந்து எடுத்து சின்ன அளவுல ஆரம்பிச்சு அடுத்தடுத்த அளவுல என்னென்ன விதங்கள்ல அது வந்து மதிப்பு கூட்டி வருமானத்தை நேரடியா கொண்டு வர்றதுன்னு பார்க்கணும். ஸோ அந்த விதத்துல தான் இந்த நிகழ்ச்சி அமைய போகுது. இதுல வந்து மேட்டூர்ல இருந்து ஷியாமலான்னு சொல்லிட்டு ஒரு பெண் விவசாயிங்க வந்து பேச போறாங்க. ரொம்ப ஒரு சின்ன விவசாயி. அவங்க வந்து வாழையை வந்து 20 விதங்கள்ல மதிப்பு கூட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு செவ்வாழையை வந்து 10 ரூபாய்க்கு நான் விற்கிறேன், அதே செவ்வாழையை வந்து நான் வந்து மால்ட்டா பண்ணீங்கன்னா என்னால 250 ரூபாய்க்கு அந்த மால்ட்டை வந்து விற்க முடியுதுன்னு சொல்றாங்க. அப்போ வந்து 25 மடங்கு வந்து அவங்களுடைய பொருளை வந்து மதிப்பு கூட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும்போது இது ஒரு சின்ன விவசாயம் கூட பண்ண முடியும். தொழில்னா நான் எப்படி பண்ண முடியும்னு பார்க்க தேவையில்லை. ஒரு ஏக்கர் வச்சிருக்கிற விவசாயியும் கூட அவங்களுடைய பொருளை வந்து மதிப்பு கூட்ட முடியும். அதுக்கான வழிகாட்டுதல் தேவை. நம்ம லோக்கல் சந்தையிலேயே வந்து அந்த வருமானத்தை வந்து எடுக்க முடியும். அந்த மாதிரி நிறைய விவசாயிகள் இருக்காங்க. அவங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பேசுறாங்க. ஒரு சின்ன விவசாயிக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி விஷயங்களும் இதுல இருக்கு. ஒரு நடுத்தரமா இருக்கக்கூடியவங்க ஒரு டீமா வந்து இணைஞ்சு பண்ணக்கூடிய முடியும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. ஒரு பெரிய அளவுல ஒரு 10 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா முதலீடு போட்டு நான் ஒரு பெரிய நிறுவனமா பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களும் இதுல இருக்கு. ஒட்டு மொத்தத்துல வாழை விவசாயம் அப்படிங்கிறது விவசாயத்தோட நிக்காம அடுத்த அளவுல விவசாயிகளே அதுல உள்ள இறங்கி அவங்களோட வருமானத்தை வந்து பெருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். என்னோட பேர் சுவாமி ஸ்ரீமுகா, மண்காப்போம் இயக்கத்துல தமிழக ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன்.